அனைவருக்கும் வணக்கம். பாவ புண்ணியம் இருக்கிறதா இல்லையா? பாவ புண்ணியம் அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு திருக்குறளில். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வள்ளலார் சொல்லியிருக்காரு, ஒரு மனிதன் ஒரு வீட்டில் குடியிருக்கும்போது தீய நண்பர்கள் அவனோடு பழகினால் அந்த மனிதன் வேறு ஒரு வீட்டிற்கு செல்லும்போது அதே தீய பழக்கம் உள்ளவர்கள் வந்து பழகுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மூலமாக அவர் என்ன சொன்னார்னா, ஒரு மனிதன் ஒரு பிறவியில் செய்த பாவமானது அவன் வேறொரு தேகம் எடுக்கும் போதும் அவனை தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு என்ன செய்யணும்னா, பாவமே இல்லாத அருள் தேகத்தை நாம் எடுத்து பிறவா நிலையை அடைய வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாவத்தால் ஒரு மனிதன் துன்பப்படும் போது அவன் துன்பத்தை நாம் நீக்கலாமா என்ற கேள்விக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மன்னன் குற்றவாளியை தண்டிக்கும் போது தண்டித்து அவனை சிறையில் போட்டாலும் அவனுக்கு தேவையான உணவு, நீர் முதலானவற்றை தன்னுடைய சேவகர் மூலம் கொடுப்பான். அதே மாதிரி இறைவனும் தன்னுடைய கோபாக்கினைக்கு ஆட்பட்ட மனிதர்களை பிறர் காக்கும்போதும் பிறர் உதவி செய்யும் போதும் உதவி செய்பவருக்கு நன்மையே கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இந்த பாவங்கள் புண்ணியங்கள் இருக்கா இல்லையான்னு நம்மளால் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியலன்னா, நாம் நம்முடைய சொல், செயல், எண்ணம் எல்லாமே சரின்னு நினைக்கிறோம். அதனால் பாவ புண்ணியத்தை பற்றி நம்ம சிந்திக்கலை. இருந்தாலும் நமக்கு ஒரு தனித்தனி நியாயம் வச்சுருக்கோம். இது கரெக்டு தான், நம்ம செய்கிறது கரெக்டு தான் அப்படின்னு ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு நியாயம் வைத்திருக்கிறதுனால இதை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. நம் அன்றாட வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போதும் நம் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை உற்று நோக்கும்போதும் இந்த பாவம் இருக்கிறதா புண்ணியம் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். என்ன பாவம்னா என்ன? ஒரு உயிரை துன்பத்துக்கு ஆளாக்கக்கூடாது, மனிதாபிமானம் இருக்கணும் மனுஷனுக்கு. அப்படிங்கிறதுனால தான் பாவம் புண்ணியம் அப்படின்லாம் சொல்கிறோம். இதை பற்றி யோசிப்போம். நன்றி, வணக்கம்.